ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சீரியஸான டாபிக் பார்க்க போறோம். எல்லாரும் கவனமா கேளுங்க, முடிஞ்சா நோட்ஸ் கூட எடுத்துக்கோங்க, எதையும் மிஸ் பண்ணாதீங்க. இத கேட்டதும் உங்க மனசு படபடனாகுதா? ஏதோ முக்கியமானதுன்னு உங்க காதுகளும் மூளையும் ஷார்ப்பா கேட்க ரெடி ஆயிருச்சா? இத கேட்டதும் உங்க மனசு எப்படி ஃபீல் பண்ணுது? ஃபீலிங்கா? என்ன ஃபீலிங்கு அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ஃபீலிங்க்கும் தாட்ஸுக்கும், அதாவது எண்ணங்களுக்கும் என்ன சம்பந்தம்? தாட்ஸ் எல்லாம் எங்க இருந்து வருது? இந்த மாதிரி கேள்விக்கான பதில் இந்த பதிவுல இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic conscious and subconscious mind. Skip பண்ணாம முழுசா கேளுங்க. உங்க மனசு எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? பிரெயின்லயா இல்ல ஹார்ட்லயா? இதயத்துல தானே ஃபீலிங் இருக்கு. இதயம் தானே எப்பவும் துடிச்சிட்டே இருக்கு. மூளை நின்னா உயிர் கூட போகாதே, அப்ப எப்படி மனசு மூளையில இருக்குன்னு கேக்குறீங்களா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் மனசு பத்தியும் எண்ணங்கள் பத்தியும் இருந்துட்டே இருக்கு. அறிவியல் பூர்வமா தாட்ஸ் உருவாகிற இடம், அதாவது மனசு அப்படிங்கிறது மூளை தான். ஆனா சில தத்துவங்களும் ஆன்மீக முறைகளும் இதயத்துல இருந்து தான் எண்ணங்கள் உருவாகிறதா நம்புறாங்க. ஏன்னா இதயம் உணர்ச்சிகளோட கனெக்ட் ஆகியிருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, மூளையில பதிஞ்ச நம்மளோட நினைவுகள், அந்த சந்தர்ப்பத்துல உருவான உணர்ச்சிகள், இதோட கலவை தான் நம்மளோட எண்ணங்கள். உங்க முழு உடம்பும் கான்சியஸா, அதாவது விழிப்பான நிலையில இருக்கப்போ உருவாகிற எண்ணங்கள் வெளிப்புற எண்ணங்கள், அப்படின்னா conscious mind. நீங்க விழிப்பு நிலையில இல்லாதப்போ, உதாரணத்துக்கு தூங்குறப்போ இல்ல ஒரு மயக்க நிலையில இருக்கப்போ எப்படி உங்க ஹார்ட் இயங்குது, லங்ஸ், டைஜஷன் எல்லாம் எப்படி யாரோட கண்ட்ரோல் இல்லாம கரெக்டா அதோட வேலையை செய்ய முடியுது, இதெல்லாம் ஆழ் மனம், அதாவது subconscious mind செய்யற வேலைகள். மனிதர்களோட மனசு அதோட ஆற்றல் எல்லை இல்லாதது. உங்க எண்ணங்கள் வச்சுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கப்படுது. உங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும்னு தீர்மானம் பண்றது உங்க அப்பா அம்மாவோ இல்ல உங்க வாழ்க்கை துணையோ இல்ல நீங்க பாக்குற வேலையோ இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸோ யாருமே இல்ல. உங்க மனசுல உங்களை பத்தின எண்ணங்கள் எப்படி இருக்கு, இது மட்டும்தான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும். அப்போ உங்க எண்ணங்கள் எங்க உருவாகுது? நீங்க அவசரமா ஆபீஸ் போயிட்டு இருக்கீங்க, வழியில ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போஸ்டரை பாக்குறீங்க. உங்க ஃபேவரட்டான மியூசிக் டைரக்டரோட கான்சர்ட்டுக்கு புக்கிங் இங்க பண்ணலான்னு ஸ்டார்ட்ஸ் நவுன்னு ஒரு பெரிய போர்டு வச்சிருக்காங்க. உங்களுக்கு அந்த கான்சர்ட்டுக்கு போக டிக்கெட் புக் பண்றதுக்கு ரொம்ப ஆசை. ஆனா ஆபீஸ்க்கும் சீக்கிரம் போகணும், அதுவும் முக்கியம். இப்போ உங்க ஆசைக்கு டைம் கொடுப்பீங்களா இல்ல உங்க வேலைக்கா? நம்மள நிறைய பேர் வேலை தான் முக்கியம்னு ஆபீஸ்க்கு போயிடுவோம். ஆனா அங்க போய் ச்சே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு வேலையே பண்ணாம அந்த நாள் ஃபுல்லா வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா ஒரு சிலர் அந்த நேரத்துல இருக்க சந்தோஷத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பைக்கை நேரம் அந்த கான்சர்ட் புக்கிங்க்கு திருப்பி டிக்கெட்டையும் போட்டுட்டு ஆபீஸ்க்கு ஒரு லீவையும் போட்டுட்டு வீட்டுக்கு போயிருவாங்க. இன்னும் ஒரு சிலர் ஆபீஸ்க்கும் கரெக்டா போயிட்டு அங்க வேலையை கரெக்டா முடிச்சுட்டு 2 hours permission வாங்கிட்டு வந்து டிக்கெட்டையும் போட்டுட்டு ஜாலியா வீட்டுக்கு போய் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்படி மக்கள் அவங்க ஆசைக்கும் சந்தோஷத்துக்கும் கடமைக்கும் நடுவுல மாட்டி தவிச்சு எந்த நேரத்துல எதை எப்படி கரெக்டா சூஸ் பண்றதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்திலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த கன்ஃபியூஷன் எதுவும் இல்லாம சந்தோஷம் வேணுமா? புலம்பல் எதுவும் இல்லாம நிம்மதி வேணுமா? அப்போ நீங்க போக வேண்டிய இடம் எது தெரியுமா? Meditation centre, yoga class, consultation, கோவில். இது எதுவுமே இல்ல. உங்க மனசு, அதுல இருக்க எண்ணங்கள். உங்களுக்கு எது வேணும், எது எல்லாம் இருந்தா இப்ப மட்டும் இல்லாம எப்போ ஹாப்பியா இருக்க முடியும், எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது, இது எல்லாமே முடிவு பண்ற ஒரே இடம் உங்க மனசு மட்டும்தான். அதுதான் ஒரு சாக்லேட் சாப்பிட்டா உங்களை சந்தோஷப்பட வைக்கும், தோனி அவுட் ஆனா உங்களை வருத்தப்பட வைக்கும், உங்க ஃபேவரட் ஆக்டர் ஸ்கிரீன்ல அழுதா உங்களையும் அழ வைக்கும். இந்த மாதிரி எல்லா ஃபீலிங்ஸையும் உங்களுக்குள்ள கொடுக்கறது உங்க மனசுதான். வெளியே நடக்கிறது எல்லாமே நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாதது, நம்மளால மாத்த முடியாதது. அதை நம்மளோட கனெக்ட் பண்ணிக்க ஒரு பாலமா இருக்கிறது அந்த விஷயங்கள், அப்புறம் அதோட நினைவுகள் பத்தின நம்மளோட எண்ணங்கள் தான். மனசை ஏன் கண்ட்ரோலா வச்சுக்கணும்? கான்சியஸ், சப்கான்சியஸ் இதெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன்? இதெல்லாம் தெரியாமலே எங்க பாட்டி தாத்தா அம்மா அப்பா எல்லாரும் வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்காங்க. என்ன எங்க இதெல்லாம் முக்கியம்னு நம்ப வைக்கிறீங்க? இப்படியெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சரி ஓகே, இப்ப நீங்க வாழ்ற லைஃப் உங்களுக்கு சந்தோஷத்தை தருதா? இல்ல பணம், பொருள், ஸ்டேட்டஸ் இதெல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி உங்களால சீக்கிரம் அடைய முடியுதா? ஒரு வேளை இல்லைன்னா அப்ப நீங்க உங்க மைண்ட பத்தி, அதுல இருக்க தாட்ஸ பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். உங்க பாட்டி தாத்தா அம்மா அப்பா எல்லாரும் எப்பவாவது இத பத்தின தெளிவை அவங்க வாழ்க்கையில உணர்ந்திருப்பாங்க. உங்களுக்கு இத பத்தி எடுத்து சொல்லவும் முயற்சி பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க பேச்செல்லாம் எப்ப நம்ம காது கொடுத்து கேட்டிருக்கோம்? கண்ணு கவலைப்படாத, எல்லாமே நல்லாதான் நடக்கும், நல்லதே நினைச்சிரு அப்படின்னு உங்க பாட்டி சொல்றப்போ உனக்கு வேற வேலையே இல்ல, ஏதாச்சும் புலம்பிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்திரிச்சு போயிருப்போம். என்னமோ வேர்ல்ட் எக்கனாமியே நம்மளை சுத்தி தான் இருக்க மாதிரி, நம்ம வேலைக்கு போகாம இருந்தா நம்ம கம்பெனியே க்ளோஸ் ஆகிடும், ஒருவேளை வேலை போயிட்டா வீட்டுல இருக்கவங்க அவ்வளவுதான், இந்த மாதிரி எல்லாம் நமக்குள்ள சொல்லிக்கிட்டு நம்ம செய்யறதுதான் முக்கியம்னு பெரியவங்க சொல்றத கூட கேட்க நேரம் இல்லாம ஓடுவோம். சரி, பெரியவங்க சொல்றத கேட்க தான் டைம் இல்ல, அட்லீஸ்ட் எப்பவாவது உங்க மனசு என்ன சொல்லுதுன்னு கேட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் வரப்போ எல்லாமே போச்சுன்னு டென்ஷனா கோவப்படாம, சரி இப்போ நடந்து முடிஞ்சாச்சு, இதுல இருந்து வெளியே வரது எப்படி, என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பொறுமையா நிதானமா யோசிச்சிருக்கீங்களா? இப்படி யோசிச்சா உங்க மனசே உங்களுக்கான பல சொல்யூஷனை கொடுக்கும். சாதிக்க முடியாத பெரிய செயல்கள் எல்லாம் மனிதரோட சிந்தனைகள் மூலமா செஞ்சிருக்காங்க. செய்யவே முடியாத விஷயம், நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்களை முடியும்னு காட்டுற சக்தி உங்க மனசுக்கு இருக்கு. உங்க ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கணும்னு நீங்க முடிவு செய்ய முடியும். உங்க கற்பனை சக்திக்கு அந்த திறன் இருக்கு. இன்னைக்கு கிளாஸ்ல நான் தான் ஸ்மார்ட்னு பேர் வாங்க போறேன், இன்னைக்கு ஆபீஸ்ல அந்த எரரை சால்வ் பண்ணி நான் தான் நல்ல பேர் வாங்க போறேன், இன்னைக்கு புது டிஷ் ஒன்னு செஞ்சு எனக்கு நானே கிரேட்னு சொல்லிக்க போறேன். இந்த மாதிரி ஏதாவது உங்க அன்றாட வாழ்க்கையில நடந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நம்புற விஷயங்களை கற்பனை செஞ்சு பாருங்க. அது அப்படியே உங்க லைஃப்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்படி உங்க ஒரு நாளை முடிவு செய்யற திறன் உங்க லைஃப்ல வந்துருச்சுன்னு நீங்க நினைக்கிறப்போ உங்க கனவு திட்டங்கள், உங்க வாழ்க்கை முறை, இது எல்லாமே உங்களால சாதிக்க முடியும்னு உங்க மனசு நம்பும். அப்போ இன்னும் வேகமா உற்சாகமா உங்க கடமையை சரியா செய்யறது மூலமா உங்க லைஃப்ல நீங்க நினைக்கிற அச்சீவ்மெண்ட்ஸை சீக்கிரம் நடத்தி காட்ட முடியும். ஆனா இதெல்லாம் யாரோ ஒருத்தர் சொன்னதுக்காகவோ இல்ல யாரோ ஃபாலோ பண்ணாங்க வெற்றி அடைஞ்சாங்கன்னு நீங்களும் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்கு எது தேவையோ எது சந்தோஷமோ அதை பண்ணுங்க. இந்த இடத்துல ஈர்ப்பு விதியும் உங்களுக்கு உதவியா இருக்கும். உங்க எண்ணங்கள் சரியா இருந்தா, உங்க மனசுல தெளிவு இருந்தா ஈர்ப்பு விதி மூலமா நீங்க நினைச்சதை அடைய முடியும். அப்போ conscious mind இல்ல subconscious mind இது ரெண்டுமே சரியா இருக்கப்போ உங்க வாழ்க்கையில பிரபஞ்சம் பல அதிசயங்களை செய்யும். இப்போ நம்ம மைண்ட் அப்புறம் அதுல இருக்க விஷயங்கள் பத்தியும் தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்துல எல்லாமே ரெண்டு தான். பைனரியில தான் சிஸ்டமே இயங்குது. மனசும் வெளி மனசு ஆழ் மனசுன்னு ரெண்டு இருக்கு. இருக்கிறது என்னமோ ஒரே மனசுதான், ஆனா அது ரெண்டு விதமா வேலை செய்யுது. இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை அவ்வளோ சீக்கிரம் நம்ம புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நல்ல சைக்காலஜி தெரிஞ்ச ஒருத்தர் இல்லைன்னா அந்த துறையில மாஸ்டரா இருக்கவங்க தான் இந்த வித்தியாசத்தை நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நம்ம வெளியில பாக்குற கேக்குற விஷயங்களை மட்டும் வச்சுதான் ஒரு வாழ்க்கைய தேர்ந்தெடுத்து வாழ்றோம் இல்லையா? உங்களுக்கு இந்த கார் தான் வேணும்னு நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க? உங்களுக்கு 3 BHK வீடு இருந்தாதான் பெருமையா கௌரவமா இருக்கும்னு உங்களுக்கு சொன்னது யாரு? உங்க லைஃப் ஸ்டைலை முடிவு செய்யறது பெரும்பாலும் நீங்க பாக்குற கேக்குற விஷயங்கள் தான். இதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ள ஆழமா யோசிச்சு ஒரு கேள்வி கேக்குறப்போ அது மூலமா நிஜமாவே உங்களுக்கு பிடிச்ச இல்ல நீங்க செய்ய விரும்புற பல விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். ஆனா அதுக்கும் நீங்க வாழ்ற வாழ்க்கைக்கும் ஒரு பெரிய கேப் இருக்கிறத உங்களால உணர முடியும். இதுக்கு ஒரு ஆழ்ந்த உள்நோக்கு பார்வையும் தேடலும் அவசியம். வெளிப்புற வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதும் அதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த வேலையே வேணாம், என்கிட்ட ஒரு நல்ல பிஸ்னஸ் ஐடியா இருக்கு, அதுல என்னால இதை விட சிறந்த வாழ்க்கைய சீக்கிரம் அடைய முடியும். நான் ஒரு அழகான ஒரு முற்றம் வச்சு ஓடு போட்ட வீட்டுல ஒரு கார்டன் இருக்க வீட்டுல தான் வாழ்வேன். இந்த மாதிரி பல முரண்பட்ட விஷயங்களை நீங்க தேர்ந்தெடுத்து நீங்க இப்ப வாழ்ற வாழ்க்கைக்கும் நீங்க வாழ நினைக்கிற வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கும். அதுக்காக பெங்களூர்ல ஓடு போட்ட வீட்டுல வாழ முடியுமா, இல்ல ஒரு சின்ன டவுன்ல நான் நினைக்கிற புது பிசினஸ செய்ய முடியுமான்னு யோசிக்காதீங்க. இதெல்லாம் சில பேர் செஞ்சு வெற்றி அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. நீங்க ஏன் அதெல்லாம் செய்ய முடியலன்னு முதல்ல யோசிங்க. உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள், உங்க கூட இருக்கிற ஒருத்தருக்கு நடந்த ஏமாற்றங்கள், தோல்விகள், இதெல்லாம் உங்க conscious mind தான் உங்களை யோசிக்க வைக்குது. ஏன்னா உங்க வெளி மனசுன்னு சொல்லப்படுற சிந்திக்கிற ஆற்றல் பெற்ற மனசு தான் நீங்க எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு உங்க அறிவை யூஸ் பண்ணி உங்களை செய்ய வைக்கும். இதுல வெற்றி அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனா சந்தோஷமா இருக்காங்களான்னு ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் இருக்காது. பெரும்பாலும் ஆழ்மன எண்ணங்களை மட்டுமே புரிஞ்சு வாழ்க்கையை நடத்துறது அறிவியல் அறிஞர்களாகவும் தத்துவ ஞானிகளாகவும் ஏன் சாமியார்களாகவும் தான் பார்க்கப்படுறாங்க. இவங்க ஆழமா யோசிச்சு சிந்தனை செஞ்சு வாழ்ற வாழ்க்கையில இருக்க சந்தோஷத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
அதுக்காக நம்ம எல்லாரும் சாமியாராகவோ இல்ல சயின்டிஸ்டாகவோ மட்டும் இருக்க முடியாது. நமக்கு என்ன தேவையோ அதை வெளியே இருந்து தேடாம ஆழ் மனசுல இருந்து தேடி அந்த வாழ்க்கையை வாழ உங்க வெளிப்புற அறிவையும் ஆற்றலையும் முறையா பயன்படுத்தினா வாழும் போதே சொர்க்கத்தை பார்க்கலாம். நீங்க விரும்பி வாழ நினைக்கிற ஒரு வாழ்க்கைக்கு இன்னொரு பிறவி எடுத்தாதான் வாழ முடியும்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்ல. சரி, வெளிப்புற மனசுனா என்ன, அதுல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? conscious mind, அதாவது வெளிப்புற மனசுல இருக்க எண்ணங்கள் எல்லாமே நம்ம சுய நினைவோடு இருக்கும் போது நம்ம உடல், அனுபவம், உலகத்தை பத்தின ஒரு அறிவு இதெல்லாம் வச்சுதான் முடிவெடுக்கப்படும். இந்த விழிப்புணர்வுள்ள மனசுக்கு பல திறன்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட், உங்களை ஒரு செயல் செய்ய வைக்கிறது இதுதான். அதாவது நீங்க நினைக்கிற விஷயத்த செயல் வடிவமா மாத்துறது உங்க வெளி மனசுதான். செகண்ட், உங்களை ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கைய வாழ வைக்க உதவும். அதாவது எது நல்லது, எது கெட்டது, என்ன ரூல்ஸ் இருக்கு, இப்படியெல்லாம் யோசிச்சு செயல்பட வைக்கும். தேர்ட், செய்யற எல்லா செயலுக்கும் ஒரு காரணம் தேடும். இப்ப நீங்க வேலை தேடுற ஒருத்தரா இருந்தா எல்லா வேலையையும் தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. சம்பளம் எவ்வளோ, ஒர்க் டைம் எப்படி இருக்கு, போக வர தூரமா இருக்குமா, லீவ் கிடைக்குமா, இதெல்லாம் யோசிப்பீங்க. உங்களுக்கு தேவை ஒரு வேலை, ஒரு சம்பளம் தான். ஆனா அதுக்கு நிறைய காரணத்தை தேடும். உங்களோட அடிப்படை சிந்தனையே வெளிப்புற மனசுதான். உங்களுக்கு இதுவரை கிடைச்ச அனுபவத்தை பாடமா வச்சுக்கும். அது மாதிரி சந்தர்ப்பம் வந்தா என்ன செய்யணும்னு முன்னாடியே முடிவு செய்யும். இப்ப நீங்க பார்த்த எல்லாமே உங்க ஐம்புலன்கள் மூலமா உணர வேண்டிய விஷயமா தான் இருக்கும். அதனாலதான் இத விழிப்புணர்வு மனநிலைன்னு சொல்லுவோம். எதுவுமே உங்க கற்பனையில நடக்காது, அத உங்க விழிப்புணர்வு மனசு ஏத்துக்காது. எந்த விஷயத்தையும் பார்த்து கேட்டு உணர்ந்துதான் நம்பும். இதை தாண்டி வெளிப்புறத்துல இருக்க விழிப்புணர்வான மனசுக்கு சில வரம்புகளும் இருக்கும். அது என்னன்னா, இந்த சமூகம் நீங்க சார்ந்த இடம் பத்தின அழுத்தம், பதட்டத்தை உருவாக்கும். அதாவது உங்ககிட்ட இப்ப பைக் தான் இருக்கு, ஆனா நீங்க இருக்கிற இடம் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட், அதுல இருக்க நிறைய பேருக்கு கார் தான் இருக்கு. அப்போ உங்க மனசுல ஒரு அழுத்தமும் நமக்கு கார் இல்லையே அப்படிங்கிற சிந்தனையும் உருவாகும். அதுவே நீங்க சாதாரண டவுன்ல இருந்தா உங்க பைக்கே உங்களுக்கு ஒரு லக்ஸுரி ஃபீலிங்கை கொடுக்கும். அப்போ நீங்க இருக்கிற இடம் தான் உங்களுக்கு அந்த உணர்வை கொடுக்குது இல்லையா? அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிக்க வைக்கும். இதனால உங்களுக்கு எந்த ஒரு புது விஷயத்தையும் பண்றதுக்கு தயக்கம் இருந்துட்டே இருக்கும். யார் என்ன சொல்லுவாங்க, இதை செய்யலாமா கூடாதா, யாராச்சும் பாராட்டுவாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரி வெளியேர்ந்து வர விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். இது ஒரு வகையில நல்லதுதான். இருந்தாலும் உங்க தகுதி, திறமை இதுல எல்லாம் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும். உங்களை பத்தின மதிப்பீடுகளை நீங்க வெளியே இருந்து தேட ஆரம்பிப்பீங்க. சரி, இப்போ நம்ம ஹீரோ ஆழ் மனசு, அவரை பத்தி பாப்போமா? ஆழ் மனசு உணர்ச்சிகளோட ஒரு இடம். உணர்வுகளுக்கு மட்டும்தான் இதுல முக்கியத்துவம் இருக்கும். இதுல இருக்க எண்ணங்கள் தான் நம்ம நம்பிக்கையா மாறும். இது மூலமா நடக்கிற செயல்கள் எதையுமே உங்க வெளி மனசால கட்டுப்படுத்த முடியாது. உங்க ஆழ்ந்த நம்பிக்கை, பழக்கம் இதெல்லாம் வச்சு சிறந்த செயல்களை பண்றதுக்கான ஆற்றல் இதுட்ட இருக்கும். சரி, இதோட வேலைகள் என்னென்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட், உங்களுக்குள்ள நடக்கிற தனிச்சையான செயல்கள். ஹார்ட் துடிக்கிறது, மூச்சு விடுறது, ரத்த ஓட்டம், செரிமானம், இது எல்லாமே செய்யறது உங்க ஆழ் மனசு. ரத்தமே நீ இப்போ மூளைக்கு போ, இதயமே கொஞ்சம் ஃபாஸ்டா துடிக்க ட்ரை பண்ணு, இப்படி எல்லாம் உங்களால கட்டளை போட முடியுமா? இல்ல கண்ட்ரோல் பண்ணதான் முடியுமா? இது எல்லாமே நமக்கு தெரியாமலே கரெக்டா ஒழுங்கா நடக்க காரணம் நம்ம ஆழ் மனசு. செகண்ட், மெமரி ஹவுஸ், அதாவது நினைவுகள். இதுவரை நமக்கு நடந்த விஷயம், நமக்கு இருக்கிற ஆழமான ஆசைகள், பழைய நினைவுகள், பழக்க வழக்கம், இது எல்லாம் சின்னதோ பெருசோ, அது முக்கியமோ முக்கியம் இல்லையோ, இது எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிற இடம் தான் ஆழ் மனசு. குறி பார்த்து மாங்காய் அடிக்கிறது, ஐஸ்கிரீம் வண்டி சத்தம் கேட்டதுமே ஒரு சந்தோஷம், இதெல்லாம் உங்க ஆழ் மனசுல இருக்க எண்ணத்தோட வெளிப்பாடு தான். தேர்ட், நம்பிக்கைகள். நம்ம எதெல்லாம் நம்புறோமோ அதை அப்படியே பதிய வைக்கும். உங்க நம்பிக்கைகளையும் பழக்கத்தையும் வச்சுதான் உங்க வாழ்க்கையே நடக்கும். ஜோசப் மர்ஃபியோட the power of your subconscious mind அப்படிங்கிற புக்ல இருக்க ஒரு குறிப்பிட்ட விளக்கத்தை சொன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு மனசுக்கும் உள்ள டவுட் கிளியர் ஆகும். நீங்க ஒரு பூந்தோட்டத்துக்கு சொந்தக்காரர்னு நினைச்சுக்கோங்க. உங்க தோட்டம் உங்களோட ஆழ் மனசுதான். அதுல நீங்க என்ன மாதிரி விதையை விதைக்கிறீங்களோ அதுவே விளையும். நீங்க விதைக்கிற விதைகள் உங்க வெளிப்புற எண்ணங்களை மட்டுமே அடிப்படையா வச்சிருந்தா 3 BHK வீடு, லக்ஸுரியான கார், இப்படி எதை வேணாலும் உங்களால அடைய முடியும். ஆனா உங்க தோட்டத்துல நீங்க விதைக்கிற விதைகள் உங்க ஆழ்ந்த மனசுல இருந்து வந்த விதையா இருந்தா ஒரு ஓட்டு வீட்டுல ஒரு சாதாரண பைக் வச்சு கூட உங்களால சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். நாம எப்பவுமே நம்ம வெளிப்புற வாழ்க்கை மற்றும் அதோட கண்ணோட்டங்களை வச்சு நம்ம ஆழ் மனசை கண்ட்ரோல் பண்ண பாக்குறோம். அதை அடிப்படையா வச்சுதான் நம்மளோட திறன், தகுதி, திறமை, ஆற்றல் இது எல்லாமே முடிவு செய்யறோம். உங்க வெளிப்புற வாழ்க்கையை மாத்த நீங்க உங்க சூழ்நிலை, சமூகம், நீங்க வாழ்ற இடம், இது எல்லாத்தையும் மாத்த நினைக்கிறீங்க இல்லையா? ஆனா உங்க வெளி சூழ்நிலைகளை நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க மாத்த வேண்டியது உங்க ஆழ் மனசுல இருக்க எண்ணங்களை. ஏன்னா நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதையே அறுவடை செய்வீங்கன்னு சொன்ன மாதிரி நீங்க நினைக்காத நம்பாத ஒரு நிகழ்வை உங்க வெளிப்புற சூழல்ல பார்க்க முடியாது. உங்க ஆழ் மனசுக்கு எல்லை இல்லாத ஆற்றலும் சக்தியும் இருக்கு. நீங்க சரியான முறையில நேர்மறையா இருக்கும்போது உங்க வாழ்க்கை நீங்க நினைச்சதை விட சிறப்பா இருக்கிறத உணர முடியும். அதுக்காக வெளிப்புற மனசு எதுக்கும் உதவாதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அடிப்படையா பார்த்தா ரெண்டுமே ஒண்ணுதான். உங்க கான்சியஸ் மைண்டுக்கு நல்லா ஆராய்ஞ்சு பாக்குற திறன் இருக்கு. வெற்றி தோல்விய பகுத்து பாக்குற ஒரு திறமையும் இருக்கு. தப்பது சரியதுன்னு யோசிக்க வைக்கும். ஆனா உங்க ஆழ் மனசு அப்பாவி, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதையே உங்களுக்கு கொடுக்கும். ஆரஞ்சு பழ விதையை விதைச்சாதான் ஆரஞ்சு வளரும். கள்ளி செடியை விதைச்சிட்டு ஆரஞ்சு வரலன்னு கவலைப்பட்டா அதுக்கு நான் பொறுப்பில்லை. எது முக்கியம் எது நல்ல வழின்னு யோசிச்சு அதை மட்டுமே உங்க ஆழ் மனசுக்கு செலுத்துங்க. யாரோ பண்ண ஒரு விஷயம், யாருக்கோ பலனை தந்த ஒரு வழி உங்களுக்கும் நடக்கும்னு நம்ப கூடாது. உங்களுக்குன்னே ஒரு தனியான பாதை இருக்கும். அதை கண்டுபிடிச்சு உங்க தனித்துவமான வெற்றிகளை அடைய முயற்சி செய்யுங்க. வெளிப்புற மனசு உங்களுக்கு எல்லா விதமான உணர்ச்சிகளையும் உணர வைக்கும். பயம், பதட்டம், கவலை, ஏழ்மை, இயலாமை இதெல்லாம் உங்க வெளி சூழ்நிலை மூலமா நீங்க புரிஞ்சுக்கிற விஷயங்கள், உணர்வுகள். இதை நீங்க அப்படியே உங்க ஆழ் மனசுக்கு கொண்டு போகும்போது அதுவும் அதை அப்படியே ஏத்துக்கிட்டு உங்களுக்கு அதே விதமான வெளிப்புற சூழ்நிலைய இன்னும் அதிகமா உணர வைக்கும். அதனால வெளி சூழ்நிலை என்னவா இருந்தாலும் உங்க எண்ணங்களை சரியான முறையில கட்டுப்படுத்தி அது மூலமா உங்க ஆழ் மனச ஒரு கட்டுக்குள்ள வைக்க முடியும். உங்க ஆழ் மனசை கட்டுப்படுத்தினா வெளிப்புற சூழ்நிலையும் மாற ஆரம்பிக்கும். உங்க மனச ஒரு கப்பல் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்க வெளிப்புற மனசுதான் சீஃப் ஆபீசர். கப்பல்ல வேலை செய்யற தொழிலாளர்கள் தான் உங்க ஆழ் மனசு. இப்ப சீஃப் ஆபீசர் என்ன செய்வாரு? வெளியே அவர் பாக்குற விஷயங்களை, இதுவரை அவருக்கு நடந்த இன்சிடென்ட்ஸை வச்சு போகிற வழிய, காற்றோட திசைய, அங்க இருக்கிற வெதர், இது எல்லாத்தையும் முடிவு செய்வாரு. அப்போ அவர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறாங்களோ அதை வச்சுதான் வேலையாட்கள் வேலை செய்வாங்க. அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன் சரியா இருந்தா கப்பல் சரியான திசையில போகும். அதுவே அவர் ஏதோ ஒரு சிந்தனையில தப்பான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தா வேலையாட்கள் அவர் சொல்றதா சரின்னு நம்பி அவரோட கட்டளைய நிறைவேற்றுவாங்க. அப்போ கப்பலும் தப்பான திசையில போகும். இதுதான் வெளிப்புற மனசுக்கும் ஆழ் மனசுக்கும் உள்ள ரிலேஷன். நீங்க எந்த விஷயங்களை பார்வையால அனுபவங்களால சரின்னு நம்புறீங்களோ அதையே தான் உங்க ஆழ் மனசும் செய்யும். அதுக்கு யோசிக்க தெரியாது, தப்பது சரி எதுன்னு விவாதம் பண்ண தெரியாது, சொல்றதை மட்டும் செய்யும். என்னால அதை செய்ய முடியாது, இதை வாங்க முடியாது, எனக்கு இது தெரியாது, வராது, இப்படியெல்லாம் எதை நீங்க உறுதியா நம்புறீங்களோ அதே விஷயத்த உங்க ஆழ் மனசும் நம்பிரும். உங்களால அந்த செயல்களை எப்போ செய்ய முடியாதுன்னு யோசிக்காம அதுக்கு பதிலா ஒரு கஷ்டமான சூழ்நிலையை கூட என்னால கடந்து வர முடியும், இதுல இருந்து ஒரு பாடம் கத்துக்க முடியும், சிறப்பான முடிவுகளை எடுக்க இந்த நிலை எனக்கு உதவும், இப்படி பாசிட்டிவான விஷயங்களை உங்க ஆழ் மனசுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்குதான் நல்லது கெட்டது தெரியாதே நீங்க சொல்ற பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட்ஸையும் உண்மைன்னு நம்பிரும். அதையே உங்க வாழ்க்கையிலையும் பிரதிபலிக்க வைக்கும். உங்க வெளி மனசுதான் சிந்திக்கிற அறிவை கொண்டதா இருக்கும். அதுல நீங்க வழக்கமான எண்ணங்களை மட்டுமே வச்சுக்கிறப்போ உங்க ஆழ் மனசும் அதையே நம்பி சாதாரண வழக்கமான வாழ்க்கையை தான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். உங்களோட ஆழ் மனசு உணர்ச்சிகளால் ஆனது. நீங்க சிரிச்சா சிரிக்கும், அழுதா அழும், நல்லதை யோசிச்சா நல்லதை செய்யும், கெட்டதை யோசிச்சா கெட்டதை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ நீங்க சரியான விஷயங்களை மட்டுமே யோசிச்சா அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான, செல்வ செழிப்பான, நிம்மதியான வாழ்க்கையை தர முடியும். நல்ல எண்ணங்களை மட்டுமே உங்க ஆழ் மனசுல கொண்டு போறப்போ அது எல்லாமே உங்க ஒவ்வொரு உயிர் அணுவிலையும் பதிய வைக்கும். உங்க பிரெயின்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கும். இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி உங்க செயல்கள்ல அதை ஆற்றலா சக்தியா வெளிப்படுத்தும். பல நேரத்துல நீங்க ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த ஒரு கேள்விக்கு ஒரு விடைய கொடுக்கும் ஆற்றலா இருக்கும். தூக்கத்துல யோசிச்சு ஆழ்ந்த உறக்க நிலையில கண்டுபிடிச்ச பல பொருட்கள் இப்படிதான் நடந்திருக்கு. அப்போ இது ஏன் உங்களுக்கு முதல்ல தோணல? ஏன்னா நீங்க சேகரிச்ச விஷயங்கள் எல்லாம் வெளிப்பட ஒரு சந்தர்ப்பம், ஒரு காலம் எல்லாம் வேணும். அப்பதான் உங்க ஆழ் மனசு அதை வெளிப்படுத்தும், வெற்றி அடைய வைக்கும். இன்னும் சொல்ல போனா உங்க வெளி மனசு உங்களுக்கு தேவையான வீடு, கார், ஏன் துணைய கூட தேர்வு செய்ய உதவும். ஆனா உங்க ஆழ் மனசு நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாத செயல்களா இருக்க இதயம் துடிக்கிறது, சுவாசிக்கிறது, உணவை செரிமானம் செய்யறது, இந்த மாதிரி செயல்களை உங்க நினைவுக்கு கொண்டு வராம சிறப்பா செய்யும். இந்த செயல்களை செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான வெளிப்புற அறிவோ இல்ல தூண்டுதல்களோ தேவைப்படாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும், லாட்டரி டிக்கெட் வாங்கினா உடனே பணக்கார ஆக முடியாதுன்னு. இருந்தாலும் உங்க வெளி மனசு இல்ல பணக்கார ஆகலான்னு உங்களை நம்ப வைக்கும். அப்போ உங்க ஆழ் மனசும் அதையே நம்பி சீக்கிரம் பணக்கார ஆகலான்னு தப்பான குறுக்கு வழியை உங்களுக்கு காட்டும். வெளி மனசு எப்பவும் உங்க புலன்கள் உணர்ற விஷயங்களை மட்டுமே நம்பும். நீங்க வாழ்ற இந்த உலகத்துல நடக்கிற நிகழ்வுகளை வச்சு உங்க எண்ணங்களையும் தீர்மானிக்கும். உங்க கவனம், உங்க கல்வி அறிவு, உங்களுக்கு நடந்த அனுபவம், இதெல்லாம் வச்சுதான் உங்க வெளிப்புற மனசு முடிவெடுக்கும், வேலை செய்யும். ஆனா உங்க ஆழ் மனசு எப்ப சிறப்பா செயல்படும்னா உங்க வெளிப்புற மனசை கண்ட்ரோல் பண்றப்போ. எந்த புலன்களையும் யூஸ் பண்ணாம உங்க ஆழ் மனசு சந்தோஷத்தையும் உணர்ச்சியையும் வெளிப்படுத்தும். ஒரு மனிதரை ஹிப்னோடைஸ் பண்ணி தூக்க நிலைக்கு கொண்டு போய் நீங்க ஒரு பூனையா மாறிட்டீங்க, நீங்க தான் சூப்பர் ஸ்டார் இப்படியெல்லாம் நம்ப வச்சா அவர் அதை உண்மைன்னு நம்பி அதையே வெளிப்படுத்துவாரு. அப்போ உங்க ஆழ் மனசுக்கு கண்கள் இல்லாம பார்க்க முடியும், எங்கேயோ நடக்கிறத உணர முடியும், எந்த இடத்துக்கு வேணும்னாலும் டிராவல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு சக்தி உங்க ஆழ் மனசுக்கு இருக்கு. சரி, உங்க ஆழ் மனசை எப்படியெல்லாம் சரியாக செயல்பட வைக்கலாம்? முதல்ல தியானம், ரெண்டாவது பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், மூணாவது விஷுவலைசேஷன், நாலாவது திறந்த நம்பிக்கைகள், அதாவது ஓபன் மைண்டடா நம்புறது. இந்த விஷயங்களை சரியா கடைபிடிக்கிறது மூலமா நம்ம ஆழ் மனசோட ஆற்றலை முழுசா வெளிப்படுத்தலாம். உங்களுக்கு நல்ல நம்பிக்கைகள் வளரும். அது உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். முழு ஆற்றலோடு உங்களை எல்லா செயல்களையும் செய்ய வைக்கும். உங்களை சாதனையாளரா மாத்துற சக்தி உங்க ஆழ் மனசுக்கு இருக்கு. பல புது சிந்தனைகளை உருவாக்குற இடமா உங்க ஆழ் மனசு இருக்கு. இதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாம இருக்கதால பரந்த அறிவும் ஆற்றலும் உள்ளதா உங்க ஆழ் மனசு செயல்படும். அப்ப வெளி மனசுன்னு சொல்ற conscious mind கெட்டதா, அதை நம்ப கூடாதான்னு கேட்காதீங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு முக்கியமான கேரக்டரை கொடுக்குது. அதாவது உங்க நம்பிக்கைகள் மூலமா உங்களுக்கு ஒரு தன்மையை கொடுக்கும். நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு முடிவு செய்யறதுக்கு உங்க வெளிப்புற மனசும் அதுல உருவாகிற எண்ணங்களும் தான் பயன்படுது. உங்க கல்வி தகுதி, வளர்ச்சி, உங்களோட செல்ஃப் கண்ட்ரோல், இதெல்லாம் முடிவு பண்றது உங்க conscious mind தான். இதுதான் உங்க உண்மையான குணத்தை முடிவு செய்யும். உங்க நம்பிக்கைகளை செயல் வடிவமா மாத்தும். உங்க ஆசை, நம்பிக்கை இதெல்லாம் வச்சு உங்க செயல்கள் மூலமா உங்களை வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போகும். இந்த conscious mind தான் உங்க subconscious mind க்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு. இது மூலமா தான் நேர்மறையான எண்ணங்களை உங்க subconscious mind க்கு கொண்டு போக முடியும். நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை வாக்கியங்களை பயன்படுத்துறது, தியானம், இது மூலமா நம்ம வெளி மனசை ஒருநிலைப்படுத்தலாம். இரு மனங்கள் இணையும் திருமணம் போல உங்க ரெண்டு மனநிலையும் நல்ல எண்ணங்களை வச்சு வாழ்றப்போ உங்களோட வெளிப்புற சூழ்நிலை அப்புறம் உங்களுக்குள்ள இருக்க சூழலையும் சந்தோஷமா வச்சுக்க முடியும். எல்லாம் தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் திடீர்னு அம்பானி அளவுக்கு பணக்காரரானா எப்படி இருக்குமோ அப்படி பணம், ஸ்டேட்டஸ், சந்தோஷம், உள்ள இருந்து வர அமைதி, நிதானம், இது எல்லாத்தையும் பேலன்ஸா வச்சுக்க முடியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மேலும் இது மாதிரி சிறந்த பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி.